ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டர்பாரில் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது நண்பா. இது ஒரு நாள் பச்சை பயிர் ஓடிட்டு இருக்குது, இதுக்கு மேலே மக்காச்சோளம் ஓட போகுது. அதனால பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிற வாக்கில் மக்காச்சோளம் ஃபிங்கர்லாம் மாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி கட்டர்பார் வந்து தொங்க ஆரம்பிச்சிடும். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ பட்டறைக்காக போய்கிட்டு இருக்கிறோம் நண்பா. இங்கேருந்து நம்ம ஆத்தூர் தான் போகிறோம். கொஞ்சம் தெரிஞ்ச பட்டறை தான். மக்காச்சோளமும் அங்கே கிரசர் செட்டிங்ஸும் அங்கே தான் போட்டோம். அது அப்பயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஐடியா இல்லை நண்பா. இல்லைன்னா அப்பயே பார்த்தீங்கன்னா வச்சிருக்கலாம். இப்போ வண்டி போட்டு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு மேலே இருக்கும் நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா சரி இதுக்கு மேலே விட்டோம்னாலும் ஃபுல் வெயிட்டு கட்டுப்பாரில் ஏறுனுச்சுன்னா நடுவில் எல்லாம் தொங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு கட்டர் பார்லாம் வெல்டு வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நண்பா. அந்த வீடியோ தான் இது. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டர் பாரில் என்ன வெல்டு வைக்க போகிறோம், அது எப்படியெல்லாம் வெல்டு வச்சுருக்கோம், அந்த வெல்டு வச்சா எப்படி தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. ஓகே பாய். இனிமேட்டு வீடியோ வந்து ரெகுலராக பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வண்டியில் ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வீடியோ வரும் நண்பா. Okay bye.